மேலப்பாளையம் நாற்பத்தி ஆறாவது வார்டில் ஆதார் சிறப்பு முகாம் நடைபெற்றது. நெல்லை மாநகராட்சி மேலப்பாளையம் மண்டலம் நாற்பத்தி ஆறாவது வார்டுக்கு உட்பட்ட காஜா நாயகம் தெருவில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் ஆதார் கார்டுகளை புதுப்பிக்கும் பணிக்கான சிறப்பு முகாம் நடந்தது. முகாமிற்கு காஜா நாயகம் தெரு ஜமாத் தலைவர் சாந்து சதருத்தீன் தலைமை வகித்தார். ஜமாத்தார் கோனத்து ரசூல் மைதீன், பீமா சம்சுத்தீன், வசர் ஜலால் உசேன், காஜா ஹனிபா முல்லன் ரசூல் மைதீன், யூசுப் அலி மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் நூறுக்கும் மேற்பட்டோருக்கு ஆதார் கார்டு புதுப்பிக்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை மாநகராட்சி சுகாதாரத்துறை சேர்மனும் நாற்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான ரம்ஜான் அலி செய்திருந்தார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் அகமது குரேசி. நான் இந்த ஆதார் கார்டு புதுப்பிக்கிறதுக்காக வேண்டி ரொம்ப கஷ்டப்பட்டேன், சிரமப்பட்டேன். மேலப்பாளையம் போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம் அலைஞ்சேன், கலெக்டர் ஆஃபீஸ் வரையும் அலைஞ்சேன். அங்கு சரியான கூட்டம் இருந்ததினால் என்னால் பண்ண முடியவில்லை. நாளைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க என்று சொல்லி என்னை கழட்டி விட்டார்கள். இப்போதைக்கு எங்கள் வாழ் வார்டில் வந்து ஆ, ரம்சான் அவர்கள், எம்சி அவர்கள் வந்து எங்களுடைய வார்டில் வந்து முகாமில் வந்து முகாம் நடத்தியதற்கு ரொம்ப நன்றி. மிகவும் சிரமம் இல்லாமல் இதை சரி செய்து விட்டேன். நன்றி.